தோழர்களுக்கு வணக்கம் தமிழக வெற்றி கழக தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களோட உத்தரவின் படிவும் கழகத்தின் பொதுச் செயலாளர் எங்கள் ஆற்றல் அண்ணன் ஆனந்த் ஆனந்தண்ணா அவர்கள் வழி படியும் பொதுமக்களின் பிரச்சனைகளை முன்னெடுத்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக பல்வேறு இடங்களில் பல போராட்டங்கள் முன்னெடுப்புகள் நடைபெறும் அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சிங்கமல்லூரில் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும் அந்த எஸ்ஐஹெச்எஸ் பாலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு நாண்டுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே வந்து அது ஆரம்பிச்சிருக்காங்க அந்த வேலையை அது ஆரம்பிச்சு இன்றைக்கு வரைக்குமே வந்து அந்த பயன்பாட்டுக்கு இல்லை ஆட்சி மட்டும் மாறிட்டே இருக்குது ஏடிப்கே ஆச்சு டிஎம்கே ஆச்சு ஆட்சி மட்டும் மாறுது ஆனால் அந்த பாலம் வந்து இன்றைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்குது கட்டி முடிக்கப்படாத பல்வேறு பிரச்சனை இருக்குது அது என்ன நாங்கள் அந்த நேரடியாக அங்கே போய் பார்க்கும்போது வந்து அங்கே இருக்கிற பொதுமக்கள் அங்கே இருக்கிறீங்களா சொன்னது என்ன விஷயம்னா இதில் வந்து பல டிபார்ட்மெண்ட்டு பொதுப்பணித்துறை மின்சார வாரியாக மாநகராட்சி இந்த மாதிரி பல டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை வந்து ஒரு ஸ்போர்ட் வந்து ஒன் ஒருங்கிணைந்து யாருமே வேலை செய்யலை அவங்க அவங்க வேலையில் முடிக்கிறாங்க போயிடுறாங்க குழி தோன்றுறாங்க மூடுறாங்க போயிடுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அது காலதாமதம் வாய்க்காக இருக்குது இடையில அங்கே பக்கத்தில் இருக்கிற நில உரிமையாளர்கள் கொஞ்சம் கேஸ் போடுறாங்க அதெல்லாம் இப்போ முடிஞ்சிடுச்சு இன்னுமே அந்த பிரச்சனை வந்து இப்போ சமீபத்தில் வந்து மின்சார வாரியம் தோண்டி போட்டிருக்காங்க குழி தோண்டி போல வேரில் ஒயர்லாம் வந்து வெளியவே இருக்குது நாங்கள் இப்போ நேரில் போய் பார்த்துட்டு வந்தோம் ஏதோ மழை வந்ததுன்னா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய உயிர் சாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அங்கே இருக்கிற பொதுமக்கள் எங்கிட்ட சொன்ன விஷயத்து வந்து மிகப்பெரிய உயிர் சாதம் வரும் அதனால் உடனடியாக அனைத்து அரசாங்கத்துடைய அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து இந்த பாலத்தை வந்து உடனடியாக திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்து வரணுங்கிறத எங்கள் கட்சியோட வேண்டுகோள் அது அதை முன்னிட்டு தான் இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்து வந்திருக்கிறோம்